போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் வந்து ஜி.ஆர். சுவாமிநாதன், நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் அணுகிறாரு. ஒவ்வொரு அவர் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா அது பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் குறித்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் காப்பி ஒரு சர்டன் டைமுக்கு பிறகு மதுரை வழக்கறிஞர்களுக்குரிய அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உலாவுது, பகிரப்படுது, அதிகமாக பகிரப்படுது. அது எப்படி வந்தது சார்? அதாவது நீதிபதிகளுக்கு ஒரு புற அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்க.
அதற்கான முயற்சி அப்படின்னு சொல்லி இன்னும் கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படின்றது நீதிபதிகள் தான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனா அதற்கான முயற்சிகள் டெஃபினட்டாக இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை. நம்ம சமுதாயத்துல கடைநிலையில இருக்கிற ஒருத்தர் எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் அவர் கடைசியா போய் கேட்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் நம்ம இதுல நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தையே நம்ம வந்து பயஸ்டாவோ ஒரு இன்ஃபுளுன்ஸ்டா ஆக்க முடியும், இல்லை ஒரு ப்ரெஷருக்குள்ளேயோ ஆக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு.
thamizh alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ramaswamy meyyappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் தொடர்பாக அவர் வந்து நீதிமன்ற மாண்பை மீறி செயல்படுகிறார் என்று வழக்கறிஞர்கள் வந்து ஒரு போராட்ட களத்தில் குதிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு சார்?
எனக்கு அதில் ஒரு மாறுபட்ட கருத்து. வழக்கறிஞர்கள் குதித்திருக்கிறார்கள் அப்படின்னு எல்லா வழக்கறிஞர்களையும் அந்த இதுக்குள்ள சேர்க்க முடியாது அப்படின்றது முதல் பார்வை. இரண்டாவது, ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து நீதிக்கு மாறாகவோ இல்லை துறைக்கு மாறாகவோ சட்டத்திற்கு மாறாகவோ இல்லை மக்களுக்கு மாறாகவோ செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னா அதை வேடிக்கையாகவும் கேலியாகவும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்னன்னா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் வழக்கறிஞராக இருந்த காலகட்டத்திலேயே வந்து அவரோட சிந்தனை அப்படின்னு பொதுவாக மக்களோ இல்லை அவரை பிடிக்காத நபர்களோ இல்லை அவரை சாராத நபர்களோ கூறக்கூடிய வியூகத்திலிருந்து வருபவர்களுக்கு கூட அவர் வந்து வழக்காடி இருக்கிறார். சிம்பிளா சொன்னா பெருமாள் முருகன் அவர்களோட புத்தகம் பிரச்சனை இருக்கும் போது கூட அவர் அவருக்காக வந்து வாதாடி இருக்கிறார். அதனால் அவர் பர்சனலாக அனுபவித்த சோதனைகளும் பல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது இல்லாம அவர் அரசு சார்ந்த வழக்கறிஞராக இருந்த போது அவர் வந்து மத்திய அரசின் முதன்மை வழக்கறிஞராக டெபுட்டி சொலிசிட்டர் ஜெனரல்னு இன்னைக்கு அழைக்கக்கூடிய பதவியில மதுரையில வந்து அவர் நீதிமன்றத்தில் இருந்தார். அவர் அன்னைக்கு கூட நீதிக்கு என்ன தேவையோ, அரசு வந்து ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தால் கூட திருத்த வேண்டிய அவசியங்கள் எங்க இருக்கோ அதெல்லாம் அவர் அரசுக்கும் வலியுறுத்தி இருக்கிறார். இதை அடுத்து அவர் நீதிபதியாக இருக்கும் போது அப்படின்னு பார்த்தோம்னா, நீதிபதியாக இருக்கும்போது நம்ம மூன்று பார்வைகள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒன்று சமுதாயத்தை சார்ந்த பார்வை, இன்னொன்று வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்கள் சார்ந்த ஒரு பார்வை, மூன்றாவது அரசியல்ல வேற ஒரு சிந்தனை உள்ளவர்கள், அவர் சார்ந்தவர்களோ இல்லை அவர் சாராதவர்களோ. முதலில் சமுதாயம் சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்ப்போம் நம்ம. அப்போ வழக்காடும் ஒரு கடைசி குடிமகனானவன் என்ன நினைப்பான், என்னோட வழக்கு நீதிமன்றத்தை நாடி வரும்போது எனக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பான். ஏன்னா நீதி அப்படின்றது எல்லாருக்குமே காமனான பொசிஷன். ஆனா அந்த வழக்கை ஜெயிப்பதும் தோப்பதும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் சூழ்நிலை சார்ந்து வாதத்தை பொறுத்து, அன்னைக்கு வந்து சட்டம் என்னவா இருக்கு அப்படின்றத பொறுத்து, நீதிபதிக்கு என்ன ஃபேக்ட்ஸ் காமிக்கப்படுது அப்படின்றத பொறுத்து.
வாதத்தை பொறுத்தது.
அப்படின்ற போது அதுல வந்து பாரபட்சனை இருக்கு, இல்ல அவர் வேறு வேறு கருத்து இருக்கு அப்படின்னா அது வேற விஷயம். ஆனா ஜென்ரலா ஒரு காமன் மேனை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த நீதிபதி நீதிமன்ற நேரம் 10:30 மணினா அதற்கு முன்னாடியே வந்து அமர்ந்து விடுகிறார். 4:30 மணி 4:45 மணி வரைக்கும் முடிக்கணும் அப்படின்னா அது இல்லாம அவர் அதை விட்டும் லேட்டா உட்கார்ந்துருக்காரு, அவர் வந்து நீதி பரிபாலனை செய்கிறார் அப்படின்ற போது பொதுமக்களுக்கு அவர் மேல ஒரு சந்தோஷம், ஒரு வியப்பு, ஒரு இது என்ன சொல்றது, ஒரு ஆதரவும் இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இதுவே வழக்கறிஞர்களுக்கு அது ஒரு எதிர்வினையா இருக்கா?
இல்லைங்க, வழக்கறிஞர் இல்ல இரண்டு, அதுலயும் வந்து நம்ம ரெண்டு பார்வைகளா பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
என்ன ரொம்ப நேரம் நீண்ட நேரம் வழக்கு எடுத்து கொண்டு போறாரு.
அதுக்கு முன்னாடி அதே பொதுமக்கள் சார்ந்தும் இன்னொரு விஷயம், இன்னொன்னு என்னன்னா, நீதிமன்றங்கள் மீது இருக்கிற குறை குற்றச்சாட்டு என்னது, பல வழக்குகள் பல ஆண்டு காலமாக இன்னும் நீதிமன்றத்துல இருக்குன்னு. ஒருத்தர் டிஸ்போசல் ரேட் அவ்வளவு ஹையா இருக்கு, அவரை யாரு குறை சொல்ல முடியும்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் பக்கம் இருக்கு. ரெண்டாவது, நீங்க வழக்கறிஞர்கள் சார்ந்து கேட்டீங்க. வழக்கறிஞர்கள் அப்படின்ற போது நான் என்னுடைய வழக்கு இருக்கு, எனக்கு வந்து ஒரு கிளைண்ட்னு ஒருத்தவங்க வராங்க, அப்ப நான் அவங்களுக்காக அந்த வழக்கை வந்து சரியாக வாதிட முடியுது, சீக்கிரமா முடிக்க முடியுது அப்படின்னா என்னோட கிளைண்ட் வந்து சந்தோஷமா இருக்க போறாங்க. நான் ஆனா அதே இதுல நான் வெற்றி பெறல அப்படின்னா எனக்கு மேல்முறையீடுக்கான வாய்ப்பாவது இருக்கு. ஆனா என்ன பொசிஷன்னே தெரியாம நான் பல ஆண்டு காலமாக நீதிமன்றத்திலேயே இருக்கிறது நல்ல விஷயமே கிடையாது. அது எந்த ஒரு வழக்காடும் வழக்கறிஞருக்கும் சரி கிடையாது, இல்ல இதுனா கிளைண்ட்டுக்கும் அது சரி கிடையாது, ஒரு குடிமகனுக்கும் அது சரி கிடையாது அப்படின்ற ஒரு பார்வை தான். அது எக்கனாமிக்கலாவும் இப்போ ஒரு கமர்ஷியல் மேட்டரா இருந்தா, தனி மனித உரிமை சார்ந்தா இருந்தா அது இன்னும் கஷ்டம் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ அதனால அதுல வந்து தவறு காண முடியாது. அதுலயும் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த நேரத்திற்கு முன்போ இல்ல பின்னரோ இல்ல இடைவேளை இருக்கிற காலகட்டத்திலோ வந்து அந்த வழக்கு வந்தால் அந்த வழக்கை தள்ளுபடி செய்வதில்லை வழக்கறிஞர் இல்லைன்னு. ஏன்னா அது நீதிமன்ற நேரத்திற்கு இல்லாம இருக்கு அப்படின்றனால அது வேற ஒரு நாளுக்கு ஒத்தி வைக்க தான் படுகிறது. அதை நான் டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் செய்வது தவறு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா அந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு வழக்கறிஞரும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், யாரும் ரொம்ப காலம்லாம் போக வேணாம். இந்த சம்மர் வெக்கேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல டிவிஷன் பெஞ்சில் சிங்கிளாவும் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அதே வெக்கேஷன் கோர்ட் போது மற்ற வேறு நீதிபதிகளும் உட்கார்ந்தாங்க. வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து எதுக்குங்க அவ்வளோ அதிகமான வழக்குகள் அவரோட டிவிஷன் பெஞ்சில் அவர் சிங்கிள்ஸா உட்கார்ந்திருந்த போது எதுக்காக பதிவு செய்தார்கள்? எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி, வேகமா டிஸ்போசல் ஆகும், அவர்கிட்ட வந்தா ஏதோ ஒரு ஆர்டர் கிடைக்கும், இல்ல அடுத்த ஸ்டேஜாவது என்னன்னு பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு அனலிட்டிக்கல் ரீசன்னால தானே அங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படின்ற காரணம் இருக்கும் போது அவரை வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்றது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருந்தே தெரிஞ்சிருது. ரெகுலரா எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா வழக்கறிஞர்கள் பலர் இருக்காங்க. எப்படின்னா டிகிரியை வாங்கிட்டு அரசியல்வாதிகளா இருக்கிறதும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதும் ஒரு கேட்டகரி, எதுவுமே பண்ணாம இருக்கிறது இன்னொரு கேட்டகரி, அரசு வேலைக்கோ இல்ல பிரைவேட் வேலைக்கோ போறது இன்னொரு கேட்டகரி, இல்ல நீதிமன்றத்துக்கு போற ஒரு கேட்டகரி. இதுல பிரயோஜனமாக மக்களுக்காக அதை பயன்படுத்துவது நீதிமன்றத்துக்கு போறவரோ இல்ல எங்கேயோ பணிபுரிபவரோ இல்ல சில சமயம் அரசியல்வாதிகளாக இருப்பவர்களோ இல்ல ஏதோ ஆர்வல நிறுவனத்துல இருப்பவர்கள். இது இல்லாத மற்றவர்களை பத்தி என்னால கன்சிடரே பண்ண முடியாது. அவர்கள் என்ன வேணா சொல்லிக்கிட்டு இருக்கலாம், அவர்களுக்கு இது என்ன நடக்குதுன்னு தெரியாது, அவர்களுக்கு அவர்களோட தேவைகள் மட்டும்தான் முக்கியமாக தெரிகிறது. அவர்களோட பார்வையை பத்தி நம்ம கன்சிடர் கூட பண்ணக்கூடாது.
அதான் சார், இது போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் வந்து ஜி.ஆர். சுவாமிநாதன், நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் அணுகிறாரு. ஒவ்வொரு அவர் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா அது பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லைங்க, போன ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 4000க்கு மேல தீர்ப்பு வந்து அவர் கொடுத்திருக்கிறார். அது வந்து இன்டர்ம் அப்ளிகேஷன்ஸா இருக்கலாம், இல்ல மிஸ்லேனியஸ் அப்ளிகேஷன்ஸா இருக்கலாம், மெயில் பெட்டிஷன்ஸா கூட இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் கடந்த ஆண்டுன்னு சொல்றது எதை குறிப்பிட்டு, எந்த பீரியடை குறிப்பிடுறீங்க?
ஆனா அவர் போன ஒரு ஆண்டுன்னு வச்சுக்கோங்க, 365 நாள் அப்ராக்சிமேட்டான அந்த ஒரு கணக்கு, இல்ல ஒரு கோர்ட் இயர்னு வச்சுக்கோங்க, போன ஜூன் 2024ல இருந்து மே மாதம் 2025 வரைக்கும் அப்படின்னு. ஸோ ஏறக்குறைய ஒரு 4000 தீர்ப்புகள் கொடுத்திருக்கிறார். அதுல வந்து அந்த வாஞ்சிநாதன் அப்படின்னு கூறப்படுகிறவர் குறை கூறிய ஒரு மூத்த வழக்கறிஞர் வந்து வாதிட்டது ஜெயிச்சது வெறும் 14 வழக்கு இல்ல 16 வழக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 16/4000. 100 இருந்தா கூட 16% தான், 1000 இருந்தா 1.6%, ஸோ 1.6ல 0.16%. இது என்ன 4000 இருந்ததுன்னா அப்போ வந்து 0.0004% அது.
அதாவது நீங்கள் குறிப்பிட்டது வந்து ஒரு 4000 வழக்கில் ஒரு 14 வழக்கு தான் கொடுத்துருக்கிறாரு.
அப்போ அவ்வளோ.
அதுவும் வந்து ரொம்ப கம்மியான வழக்கில் தான் கொடுத்துருக்காரு. இது போய் ஜாதி ரீதியாக கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியாது.
ஆமா இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து ஒரு சாதாரண வழக்கறிஞர். எனக்கே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4 to 8 case வந்து டெய்லி லிஸ்ட் ஆகுது. அப்போ நான் அதுல வந்து ஒரு 2 கேஸ் வந்து ஃபைனல் ஹியரிங்க்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. நாளை ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் இருக்கும். அப்போ அவர்கள் குறிப்பிடுற வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர், மதிப்பிற்குரிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்னு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களை வந்து அவரை டெசிக்னேட் பண்ணல. சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை கிளை, சென்னை கிளை அப்படின்னு பாரபட்சனை எல்லாம் இல்லாம எல்லாருமே சேர்ந்து டெசிக்னேட் பண்ண ஒரு மூத்த வழக்கறிஞர். அப்போ அவருக்கு அதற்கான ரெஸ்பெக்ட் அவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ அவருக்கான அந்த நாலேஜ் இருக்கு, அவருக்கான எபிலிட்டி இருக்கு, கிரெடிபிலிட்டி இருக்குன்னு. எதற்காக அத்தனை பேர் அவருக்கு வழக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். அவர் பல வழக்குகளை பல நாட்கள்ல அவர் எடுத்துக்கிறார். அப்போ அவர்கிட்ட அவ்வளோ பல வழக்குகள் இருக்கு அப்படின்னா மக்கள் வந்து அவர்கிட்ட இருந்து நல்ல வாதம் கிடைக்கும், அவருக்காக ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுக்கிற எபிலிட்டி இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஒன்றும் டிஸ்போசல் கிடைக்கும் ஒன்றும் இல்லைங்க.
டிஸ்போசல் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு.
இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் பார்த்தோம்னா முகுல் ரோஹத்கி கிட்ட போறாங்க, அபிஷேக் மனுசிங் கிட்ட போறாங்க, முன்னாடி அருண்ஜேட்லி அவர்கள்ட்ட போனாங்க. அந்த மாதிரிலாம் போறாங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் அதற்கான வாதத்திறமை இருக்கிறது, அவர்களுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது, போனா ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவர்களுக்கான டிஃபென்ஸ்க்கான ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு அங்க போறாங்க. அதே மாதிரி இங்க இருக்க ஒரு மூத்த வழக்கறிஞர் அப்படின்ற போது அந்த மூத்த வழக்கறிஞர்களுக்கு ஏதோ ஒரு பர்சன்டேஜ்ல கிடைச்சிருக்கு. ஆனா இங்க பார்த்தோம்னா 0.004%ங்க. அது எங்க இருந்து என்ன கணக்கு அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியல. ஸோ அவருக்காக ஏதாவது ஒரு தனி மனித காழ்ப்புணர்ச்சியா இருக்கணும், இதர் அந்த வழக்கறிஞர் மேல, இல்லாட்டி அந்த நீதிபதி மேல, இல்ல வேற ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இவரை ஆட்டு விற்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்பதான் அந்த மாதிரி ஒரு தவறான கருத்துக்கள்லாம் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது. அதுவும் இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து தவறாக கூற முடியும், அதை வந்து இன்னும் உறக்கமாக கூற முடியும் அப்படின்னா அதை ஏற்புடைய மாதிரி இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ஓகே சார், நீங்கள் சொல்றதுலேருந்து நான் கேட்குறேன். இப்போது நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் குறித்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுறார். அந்த கம்ப்ளைண்ட் காப்பி ஒரு சர்டன் டைமுக்கு பிறகு மதுரை வழக்கறிஞர்கள் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உலாவுது, பகிரப்படுது, அதிகமாக பகிரப்படுது. அது எப்படி வந்தது சார்? இது
நான் வந்து இதே வந்து ஒரு கவுண்டர் கேள்வியா உங்ககிட்ட ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு கேட்கிறேன். ஒரு நாளைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாடி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் ஜட்ஜில இருந்து சப் கோர்ட்ல இருந்து district court, high court, supreme court judges முதற்கொண்டு குவாசை ஜுடிஷியல் அத்தாரிட்டி, ட்ரைபுனல் இவங்க எல்லாரு மேலேயும் இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து போகும். ஏறக்குறைய ஒரு 200 கம்ப்ளைண்ட்ஸ் ஒரு நாளைக்கு போகும் அவர்கிட்ட. அதுல இருந்து எத்தனை கம்ப்ளைண்ட் லீக் ஆகி நம்ம பார்த்துருக்கோம்? தமிழ்நாட்டுல இருந்து, இல்ல சென்னையில இருந்து, இல்ல மதுரையில இருந்து எத்தனை கம்ப்ளைண்ட் பார்த்துருக்கோம்? எத்தனை பார்த்துருக்கோம்னு சொல்லுங்க நீங்களே.
ஒரு 4 ஒரு 10 15 10 வச்சுக்கோங்களேன்.
ஸோ அந்த 10-15 எங்க இருந்து வந்திருக்கு? அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோ இல்ல அவரோட அலுவலரோ வேற வேலையே இல்லாம சென்னையிலயோ இல்ல மதுரையிலயோ இருக்கிற அந்த லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்ல யார் இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு அவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்களா? யார் கொடுப்பா?
இல்லை, இவரே வழக்கறிஞர் வாஞ்சிநாதனே சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, என்னோட நான் கொடுத்த மனு வந்து லீக் ஆகிருக்கு அப்படின்னு.
கொடுக்கலாங்க லாஜிஸ்டிக்கலா. எனக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல அதிகமான நம்பிக்கை இருக்கிறது, அவரோட எபிலிட்டி எக்ஸ்ட்ராடினரி. அப்ப அவங்கள சொல்ல சொல்லுங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான கவாய் அவர்கள் தவறு செய்து விட்டார், அவரோட அலுவலர் அவர்கள் தவறு செய்து விட்டனர், அவர்கள் தான் இங்க இருக்க வாட்ஸ்அப் குரூப்ல வந்து எப்படியோ திறம் படைத்து அவர்கள் வந்து இந்த மெசேஜை வந்து அங்க போட்டுட்டாங்க அப்படின்னு அவங்கள கண்டுபிடிச்சு சொல்ல சொல்லுங்க. அப்ப காவல்துறை அந்த மாதிரி சொன்னாங்கன்னா நம்ம நம்ப முடியும்.
இல்லை, இதில் ஏதாவது அதாவது உள்நோக்கம் ஏதாவது இருக்கா? இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பரப்புறதுக்கான உள்நோக்கம் ஏதாவது?
உள்நோக்கம் ஏதாவது இருக்கான்னு நான் கூட சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
ஏன்னா இப்போ இதில் வந்து ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் பரப்புறதுக்கான வாய்ப்பு கிடையாது, கவாயும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
அவருக்கு அந்த கம்ப்ளைண்டே வரலையே.
அப்போ இப்போ வாஞ்சிநாதன் கொடுத்துருப்பாருன்னு சொல்லி அந்த மாதிரி டார்கெட் பண்ணுறாங்களா?
நான் வாஞ்சிநாதன் தான் கொடுத்துருக்காருன்னு கூட சொல்லணும் இல்லை, மக்களே டெஃபினட்டா பாத்துக்கிட்டோம். இல்ல காவல்துறை தான் அவ்வளோ கேப்பபிள், ஒரு சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அவங்க ஈஸியா கண்டுபிடிக்க முடியுங்க. இப்போ இந்த டேட்டாலாம் என்கிரிப்டட் டேட்டா, அப்படின்னு மட்டும் கிடையாது, இந்த டேட்டாவை அவங்க ட்ராக்கும் பண்ண முடியும். அவங்க அப்படி தேவைப்பட்டால் அந்த நிறுவனங்களுக்கு அவங்க நோட்டீஸும் அமைச்சு அவங்க என்கொயரும் பண்ண முடியும். இல்ல அது இருக்கிற ஒவ்வொருத்தரோட இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எடுத்து அவங்க அதை டேக் பண்ணாங்கனாலே மெட்டா டேட்டா எங்க இருக்கு, என்ன இருக்கு, யார் மூலமா எங்க கம்யூனிகேட் ஆயிருக்கு, ஃபார்வர்ட் ஆயிருக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஸோ காவல்துறை அதை செய்யாம இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு யார் பின்புலமாக இருப்பார்கள், இல்ல காவல்துறையினோட இன்கேப்பபிலிட்டியா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. தமிழக காவல்துறை அந்த அளவுக்கு இன்கேப்பபிள் கிடையாது, எக்ஸ்ட்ராடினரிலி கேப்பபிள். செய்யவில்லைன்னா யாரோட பின்புலம் இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அதான் சார், போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கவங்க கூட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, நீதிமன்ற அந்த சேம்பர் இருக்கு இல்லையா, அதில் அதாவது நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். நீ கோழை, நீ வந்து உனக்கு கண் பார்வை தெரியலையா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அது உண்மையிலையா சார்?
இல்லைங்க, இப்போ எல்லாமே வர்ச்சுவல் ஹியரிங் வந்துருச்சுங்க. எல்லாருமே ஃபுல் டைமா வர்ச்சுவல் ஹியரிங் பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் தேவையோ முழுமையான நேரமாகவே வர்ச்சுவல் ஹியரிங்கை பார்த்துக்கிட்டே இருங்க.
இல்லை, அப்படிப்பட்டவரா இந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடியவரா அடுத்த ஒரு அதாவது வாதிடக்கூடிய
இல்லைங்க, அதான் என்ன பிரச்சனைனா ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் இருக்கிறது. மன்னிக்கணும் குறுக்கிடுறதுக்கு. ஏன் அந்த பிரச்சனை அப்படின்னா, ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணணும், ஒரு ஃபியர், ஒரு சைக்கோசிஸ் கிரியேட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையை கிரியேட் பண்ணணும். ஏன்னா கடைசியாக இந்த டெமோக்ராட்டிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்பக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருக்கிறது இந்த நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துல சில நீதிபதிகளை சிலரோட அதிகமாக நம்புறாங்க. அப்படின்ற போது அந்த நீதிமன்றமான ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையே வந்து நம்பிக்கைக்கு பாத்திரமா இல்லாத ஒரு இன்ஸ்டிடியூஷனா மாத்தணும் அப்படின்றது சிலரோட எண்ணமாக இருக்கிறது. அப்படி மாத்தினா அந்த நீதிமன்றத்தில் இருப்பவர்கள், அந்த நீதிபதிகளாக இருப்பவர்கள் இவர்களோட ப்ரெஷர்ல செயல்படுவாங்க அப்படின்னு. நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது, ஒரு 6-7 வயசு இருக்கும்போது அந்த காலத்து அரசியல் கதைகள் கேள்விப்பட்டிருக்கேன், இல்லை சினிமால கூட பயன்படுத்துவாங்க. அதாவது அரசியல் தலைவர்கள் சார்ந்த ஏதாவது வழக்கு வந்து ஏதாவது லோவர் கோர்ட்ஸ்ல வந்துச்சு அப்படின்னா அந்த நீதிபதிகளுக்கு அழுத்தம் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து ஸ்டேட் பிடபிள்யூடி மேனேஜ் பண்ற இல்லங்கள்ல தான் அவங்க இருப்பாங்க. அப்ப அங்க வந்து தண்ணீர் குழாய்களை நிறுத்தி வைக்கிறது, டிரைனேஜ் சப்ளையை மாத்துறது, கேஸ் சப்ளை போகாம இருக்கிறது, அவரோட பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு ஆபத்தான நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாக்குறது அப்படின்போது ஒரு பயம் கிரியேட் ஆகும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த பயம் வரணும் அப்படின்னா அந்த நீதிபதிக்கும் ஒரு பயம் வரணும், அந்த பயத்துல அவர்கள் செயல்படணும், இல்ல ஒரு ப்ரெஷர்ல செயல்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கிரியேட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நான் அது வந்து ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லல, ஒரு நீதிமன்றம் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகவே இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் நான் சர்க்குலேட் பண்ண முடியும். அந்த சர்க்குலேட் பண்றனாலேயே இவர்கள் வந்து இந்த இதை கேட்க மாட்டாங்க, இந்த இதை பார்வை இருக்காது, அவர்கள் வந்து அதுல தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த எண்ணம் இருந்தால் அது அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை கொலை இதுன்னு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே கம்ப்ளீட்டா சீர்குலைக்க வைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம். அதனால நம்ம சமுதாயத்துல இருக்க அனைவருமே, ஒரு கடைசி குடிமகனாக இருந்தாலும் சரி, முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான தேவை இருக்கிறது, எல்லாரையுமே இன்சுலேட் பண்றதுக்கான தேவை இருக்கிறது. அவர்கள் அதை வேலையாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அதாவது நீதிபதிகளுக்கு ஒரு புற அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்க.
அதற்கான முயற்சி அப்படின்னு சொல்றேன். இன்னும் கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படின்றது நீதிபதிகள் தான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் ம்
ஆனா அதற்கான முயற்சிகள் டெஃபினட்டாக இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம் அதான் சார், நீதிபதிகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வர அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் செயல்படுவது ஆபத்தானது அப்படின்னு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர் சோ தர்மன் வந்து சொல்லியிருக்கிறார் சார்.
டெஃபினட்டாங்க.
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
டெஃபினட்டா என்னன்னா, நம்ம கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் 4 எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு இருக்கு. 3 எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை நம்ம அதில் டிஃபைன் பண்ணியிருக்கோம். 4வது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நம்ம டிஃபைன் பண்ணல. இதுல 2 எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் ப்ரொடெக்டிவ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஒன்று லெஜிஸ்லேச்சர், இன்னொன்று எக்ஸிக்யூட்டிவ். அது ரெண்டும் அவர்களோட வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கு வந்து அவர்கள் தான் பவர் அதிகமா இருக்கும். அவர்கள் தவறு செய்தால் அதை கேள்வி கேட்கக்கூடிய இடம் இரண்டே ரெண்டு தான். ஒன்று ஜேர்னலிஸ்ட், அவர்களாகவே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. மீடியான்றது அவங்களாவே பண்ணணும். ஆனா ஒரு கடைநிலை மனிதன் எங்கேயாவது போய் கேட்க முடியும் நியாயம் அப்படின்னா அது வெறும் நீதிமன்றம் மட்டும்தான். அப்ப நான் நாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் அதே நீதிமன்றம். ஒன்றும் இல்லைங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துல மனுநீதி சோழன் அவர்களோட சிலை இருக்கிறது.
ஸ்டாச்சு இருக்கு
ஸோ அந்த சிலை இருக்கிறதுக்கான பார்வை என்ன? மன்னனாக இருந்தாலும் நான் போய் நீதி கேட்க முடியும், அது ஒரு விலங்காக இருந்தாலும் நீதி கேட்க முடியும் அப்படின்ற ஒரு பார்வை. அப்போ வந்து நம்ம சமுதாயத்துல கடைநிலையில இருக்கிற ஒருத்தர் எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் அவர் கடைசியா போய் கேட்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் நம்ம இதுல நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தையே நம்ம வந்து பயஸ்டாவோ ஒரு இன்ஃபுளுன்ஸ்டா ஆக்க முடியும், இல்லை ஒரு ப்ரெஷருக்குள்ளேயோ ஆக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு. ஏன் அப்படின்றத சொல்றேன், இத்தனை காலமாக அவர்கள் அச்சம் அழுத்தம் இல்லாமலே அவர்கள் சிந்தனை படைத்தவர்கள் அதற்கான ஈல்டிங்கா இருந்திருப்பாங்களா இருக்கலாம். இல்ல அதற்கப்புறம் அச்சம் அழுத்தம் நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே கொடுத்துட்டோம்னா கேட்பாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு நீதிமன்றம் இண்டிபெண்டா செயல்பட்டு கொண்டு வருகிறது. இன்னைக்கு அதை பார்த்து இவர்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. இன்னைக்கு வந்து அரசுக்கு எதிராக தீர்ப்புகள் வர முடியுது அப்படின்ற ஒரு அச்சம் வந்து அந்த அரசுக்கு இருக்கு, இல்ல அரசு ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு இந்த அழுத்தம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
சார். இப்போ நீங்கள் சொல்றது பார்த்தா ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதிகளே இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு எதிராக சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அவர்கள் மிஸ்இன்ஃபார்ம்டா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அந்த பயம் அப்படின்னா, அவர்கள் வந்து இந்த ப்ரொசீடிங்ஸ் எடுத்துட்டாங்க, கண்டெம்ட் எடுத்துட்டாங்க அப்படின்றதெல்லாம். ஸோ நான் அதனால இந்த ப்ரொசீடிங்ஸை பத்தியே நான் ஒரு கிளாரிட்டி இல்ல, நான் கண்டெம்ட் இல்லை, நான் ஜென்ரலாவே இல்ல, அதான் ஜி.ஆர்.
இல்லை, அவர் கண்டெம்ட்னு சொல்லவே இல்லையே எந்த இடத்துலையும். ப்ரீ காக்னோசியன் நோட்டீஸ் தானே சொல்லியிருக்கிறார்.
சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் அதனாலதான் நான் வந்து மொத்தமாகவே ஒரு கிளாரிட்டி கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் வாஞ்சிநாதன் அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை யாரும் இங்கே விசாரிக்கவில்லை. என்னன்னா, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறதுங்க. நீங்க வந்து அந்த வழக்கை வந்து விசாரணை பண்ற ஒரு நீதிபதியாக இருக்கீங்க, நான் அந்த வழக்கு எடுத்துட்டு வரேன். நான் நீங்க பயஸ்டா இருக்கீங்கன்னு நான் ஊரு ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப நீங்க இன்னைக்கு வந்து அந்த தீர்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா, நான் நாளைக்கு என்னோட கிளைண்ட் வந்து அதில் ஜெயிக்கலன்னா அந்த பயஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க நீதிபதியாக? நான் நியூட்ரலா இருக்கணும், அதனால அந்த வழக்கறிஞரே அந்த மாதிரி நினைக்கிறாரா நான் கேட்கிறேன். நான் பயஸ்டா இருக்கேன்னா நீங்க சொல்லுங்க, அப்ப நான் இதை விசாரிக்கணுமா வேணாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்போ அதற்கேற்றவாறு நான் வந்து விசாரிக்கணுமா வேணாமான்ற ஃபர்ஸ்ட் டெசிஷன் எடுக்கிறேன். அதற்கப்புறம் நான் தீர்ப்பு கொடுக்கறத பார்க்கலாம் அப்படின்ற அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இந்த வழக்கு அப்படின்றது அந்த வாஞ்சிநாதன் என்கிறவர் அவர் வந்து அதுல வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். அவர் அதற்கு பின்னர் சப்சிக்வெண்டாங்க.
இல்லை, அவர் தான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து போட்டு நான் அப்படி இல்லை அப்படின்னு.
ஆனா நாளைக்கு ஏற்கனவே நான் இருந்தேன், அதனாலதான் பயஸ்டா தீர்ப்பு வந்ததுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்? ஏன்னா பல வீடியோஸ் ஏற்கனவே போட்டுட்டு இருக்காரு.
ஓ,
அப்படின்ற போது இது வந்து justice should not just be dispensed, should seemingly appear to also be dispensed அப்படின்றது தான். ஸோ ஜட்மெண்ட் வந்து, அதாவது நீதி வந்து வழங்கப்படுகிறதுன்னு மட்டும் இல்லாம அது வழங்கப்பட்டது அப்படின்ற நம்பிக்கையும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு டெஸ்ட்டுக்கு தான் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள், நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் இந்த கேள்வியை எழுப்புறாங்க. அதற்கு அவர் பதிலளிக்க மறுத்து விடுகிறார். அதை எழுத்து மூலமா கேட்கணுன்றாங்க, எழுத்து மூலமா கேட்கறாங்க. அவர் அதற்கும் வந்து ஓவாமல் ஒரு நியூட்ரலான ஒரு பொசிஷன் எடுத்துறார். அதனாலதான் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கை நான் விசாரிக்க வேண்டுமா இல்லையா, இல்லை இது மேல வேற என்ன பண்ணணும் அப்படின்ற நிர்ணயம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் வந்து இதுல ப்ரொசீஜரலா பார்க்க வேண்டியது இதன உயர்நீதிமன்ற நீதிபதியா இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸ் தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் பார்க்கட்டும், அதனால அவரோட பார்வைக்கு அப்படின்னு ரெஜிஸ்ட்ரி கொடுத்துறாங்க. ரெஜிஸ்ட்ரி ப்ராப்பரேட்டான நோட்டை போட்டு சீஃப் ஜஸ்டிஸ் முன்னாடி வைப்பாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் இவரே இயர் பண்ணணுமா இல்ல மாத்தணுமா, இல்ல ஒரு ஜட்ஜை மட்டும் மாத்தணுமா, இல்ல பெஞ்சே மாத்தணுமா இல்லையா அப்படின்ற நிர்ணயம் சீஃப் ஜஸ்டிஸ் பண்ணுவாங்க. அது இல்லாம வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் செய்தது சரியா தவறா, அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றதையும் நீதி இதெல்லாம் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அவர்கள் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ ப்ரொசீஜர்ல அவங்க அதை அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இங்க நடந்திருக்கிறது அது ஒண்ணுதான். இந்த இதுல வந்து சமுதாயத்தை சார்ந்த யாரோ, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சார்ந்தோ இல்ல வழக்கறிஞர்கள் சார்ந்தோ வந்து இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கான அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேள்வி தவறு அப்படின்னா இந்த பெஞ்சை டிரான்ஸ்ஃபர் பண்ண தேவையில்லை அப்படின்னா அதை சார்ந்த வழக்கறிஞர்கள் அவர்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கணும். அவர்கள் ஒரு ரெப்ரசன்டேஷன் சீஃப் ஜஸ்டிஸ் கொடுத்து எங்களுக்கு மாத்த தேவையில்லை, நாங்க இவர் முன்னாடியே விசாரிக்கிறோம், எங்களுக்கு இவர் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லணும். இல்ல எங்களுக்கு இவர் மேல நம்பிக்கை இல்லை அதனால நீங்க மாத்துங்க அப்படின்னு சொல்லணும். அவர்கள் யாருமே அந்த மாதிரி ஒரு பொறுப்பை எடுக்கல. யாருமே ப்ரொசீஜரலா என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை ஃபாலோ பண்ண தயாராக இல்லை. அதனாலதான் இங்க சிஸ்டமிக்கா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது.
ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு வெளியிலிருந்து வேற ஏதாவது அழுத்தங்கள் கொடுக்கறதுக்காக இந்த முயற்சி நடக்குதா சார்?
இல்லைங்க, நான் ஜஸ்டிஸ் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு மட்டும் இல்லை, பல நீதிபதிகளுக்கும் அதற்கான அச்சம் இருக்கிறது அப்படின்றது என்னோட பார்வை. ஏன்னா ஆட்சியில் இருப்பவர்கள் என்னைக்குமே அவர்கள் நினைத்ததுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம சேட்லி என்னன்னா நம்ம மக்கள் டெமோக்ரஸியில இருக்கோம். நம்ம நீதிமன்றம் இன்னும் ப்ரொடெக்டட் இன்ஸ்டிடியூஷனா தான் இருக்கு. நான் படிச்சு கொண்டிருந்த காலத்துல வந்து ஸோ மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி அவர்கள் வந்து நான் படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நான் வந்து ஜென்ரலா அந்த ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் போது எப்படி அப்பாயிண்ட் பண்றாங்க, இதெல்லாம் குவாலிஃபிகேஷன் பார்க்க தேவையில்லையா அப்படின்றதெல்லாம் நான் ஜென்ரலா வந்து ஒரு மாணவனாக நான் கேட்டேன். அவர் சொன்னார், நான் அப்போ வந்து நியூட்ராலிட்டி அப்படின்றத கேட்டேன். அவர் சொன்னார், நீதிபதி ஆக்கணும் அப்படின்னு நீ ஒருத்தரை முடிவு பண்ணிட்டனாலே நியூட்ராலிட்டின்றது அங்க அசியூம்டு பொசிஷன். நீ அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தான், என்ன தாட் ப்ராசஸ் இருந்துச்சு, என்ன மதத்தை கடைபிடித்தான், எந்த நம்பிக்கையை சார்ந்தவனாக இருந்தான், எந்த ஐடியாலஜில இருந்தான், எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருந்தான் அப்படின்ற கண்டிஷன் கிடையாது. அந்த அமர்வில் போய் அமர்ந்து விட்டால் அதற்கப்புறம் அவர் நியூட்ரல் அப்படின்றதான் நம்ம எக்ஸ்பெக்டேஷன். அதை கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த இன்ஸ்டிடியூஷன் ஃபுல்லாவே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அவர்களும் அந்த பொறுப்பை ஏற்ற பின்னர் அந்த நியூட்ராலிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதான் தேவை அப்படின்றது மட்டும்தான் பார்வை அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னா. இன்னைக்கு எல்லா நீதிபதிகளும் நான் அப்படிதான் பார்க்கிறேன். நான் ஒரு வழக்கறிஞராக நான் ஒரு நீதிமன்றத்துக்கு போறேன், அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு செல்லும் போது அங்க இருக்க நீதிபதி அவர்களுக்கு வேற ஏதோ ஒரு ஐடியாலஜி இருக்கு, வேற ஒரு பின்புலம் இருக்கு, வேற ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னா நான் என் கிளைண்ட்டுக்கும் ஜஸ்டிஸ் பண்ண முடியாது, நான் படித்த சட்டத்துக்கும் நான் ஜஸ்டிஸ் பண்ண முடியாது, என்னோட டியூட்டியா கோர்ட்டை அசிஸ்டும் பண்ண முடியாது. அப்ப எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிளான் பண்ணி எந்த போர்ட்ஃபோலியோல எந்த ஜட்ஜு வரா அவங்க முன்னாடி கொண்டு வரலாம், ஏன் சமூகம் சார்ந்தவர் வரலாம், இல்ல வழக்காடும் கிளைண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணலாம்னா அந்தந்த சமூகம் சார்ந்த நீதிபதி அவர்கள் வரும்போது அந்தந்த வழக்கறிஞர்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கலாம், அப்படி நடக்க ஆரம்பிச்சிடும்.
வழக்கு
ஆனா இன்னைக்கு சமுதாயம் அப்படி இல்லை. இன்னைக்கு இன்னமும் நீதிபதிகள் நேர்மையாக கொடுக்க வேண்டும் அப்படின்ற நம்பிக்கை படைத்தவர்களாக இந்த இன்ஸ்டிடியூஷனை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இங்க எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, நமக்கு நடக்கலையே. நான் ஏன் இந்த முன்னாடி அந்த அரசை வந்து சொல்றதுக்காக வந்தேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டெமோக்ரஸில இருக்கோம், மக்களாட்சியை நம்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு மக்களாட்சி தாண்டி ஆட்டோகிராட்டிக்கா இன்னைக்கு வந்து அரசு இருக்கோ அப்படின்ற ஒரு பிரச்சனை. அவர்கள் உள்கட்சியிலேயே வந்து டெமோக்ரஸி கிடையாது. ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களே வந்து தொடர்ந்து தலைவராக இருக்க முடியும், மற்றவர்கள் வந்து என்னன்னு கேள்வி கூட கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் அவர்களோட பொறுப்பு எல்லாமே வந்து கேள்விக்குறியாக முடியும். அது அவர்கள் மூத்த தலைவர்களாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தான். நம்ம அதை வந்து திருச்சியிலையும் பார்த்திருக்கோம், மதுரையிலையும் பார்த்திருக்கோம், திருநெல்வேலியும் பார்த்திருக்கோம், தூத்துக்குடியிலையும் பார்த்திருக்கோம். எல்லாருக்கும் அதே பிரச்சனை தான். ஆனா அதே பிரச்சனை அவர்கள் நான் அரசனாக இருக்கும்போது நான் தான் டிஸ்பென்ஸ் பண்ணணும் ஜஸ்டிஸ், நான் எது ஜஸ்டிஸ் நினைக்கிறேனோ அதான் ஜஸ்டிஸ் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய பார்வை இருக்கு.
ஓகே சார், நீங்கள் வந்து இந்த நீதித்துறை வந்து 20 ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு கடந்த 10 ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கீங்க. உங்களுடைய பார்வையில் ஜி.ஆர். சுவாமிநாதன் எப்படி சார்?
சார், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நான் வந்து ஒரு மேத்ஸ் பேக்ரவுண்ட் படித்தேன். அனலிட்டிக்ஸ் வந்து எனக்கு ஜென்ரலாக பிடிச்ச சப்ஜெக்ட். எனக்கு வந்து தேவையானது நம்பர்ஸ், எவிடன்ஸ். வழக்கறிஞராக எவிடன்ஸ் பார்க்கணும், மேத்தமெட்டிஷியனாக அனலிட்டிக்கலாக பார்க்கும்போது நம்பர்ஸ் பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இவர் எவிடன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நியூட்ரலிட்டி கொஸ்டின் பண்ணணும்னா, இவரே நான் சொன்னேன் ஐடியாலஜிக்கு புறம்பா இருந்தால் கூட பெருமாள் முருகன் அவர்களோட வழக்கெடுத்து வாதாடி இருக்கிறார். இல்லை இதே வாஞ்சிநாதன் அவர்கள் பிடிக்காதவர், பிடிக்காத ஐடியாலஜியை சார்ந்தவர், அவர் வந்து வேறொரு சமூகத்தை சார்ந்தவர், இதெல்லாம் இருக்காரு அப்படின்னா ஸ்டெர்லைட்ல ராத்திரி 10 மணிக்கு அவருக்கு பெயில் கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸ்டெர்லைட்.
ஸோ இது எல்லாமே கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. ஸோ எவிடன்ஸ் இதுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. ஒன்று. இதே வந்து நம்ம இன்னொன்று எடுத்துப்போம், சவுக்கு சங்கர் அவர்களோட வழக்கு. சவுக்கு சங்கர் இவர்களை பற்றி குறைவாகவும் பேசியிருக்கிறார், அவர்களை பற்றி கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸும் எடுக்கிறதுக்கான வேலை நடந்திருக்கு, அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்கார்.
ஆமாம், இதே ஜி.ஆர். சுவாமிநாதனை கிரிட்டிசைஸ் பண்ணி கூட அவர் பேசியிருக்கிறார்.
ஆனா அதே ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் HCP வழக்குல அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்களோட தாயார் பதிவு செய்த வழக்குல என்ன எமர்ஜென்சியா ஒருத்தரோட லிபர்ட்டி தான் முக்கியம், அவரோட ஃப்ரீடம் தான் முக்கியம் அப்படின்றத காட்டி அதை வேகமாக இதனை ஹியர் பண்ணி அதற்கான ஆர்டரும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நம்ம பார்த்திருக்கோம் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. இருவர் வந்து என்னை சந்தித்திருக்கிறார், சந்தித்த பிறகு அதற்காக நான் வந்து இந்த வழக்கை வந்து நடத்த மாட்டேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது தவறு, நீதி கடைசியில கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதற்காக நான் அந்த வழக்கை நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வழக்கு எடுத்திருக்காரு.
இது வந்து நான் கொடுத்திருக்க ஒரு ஃபியூ இன்ஸ்டன்ஸ். இது ஒன்று. அடுத்தது நம்பர்ஸ். ஸ்டார்டிங் ஆரம்பிச்சோமே சொன்னேன், அந்த குறை சொன்ன அட்வொகேட் வந்து 16 கேஸ் 4000 அப்படின்னு. ஓவரால் எத்தனை டிஸ்பியூட் ரெசல்யூஷன் இருக்கு, எத்தனை கேசஸ் வந்து அவர் இது பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு. நான் அதான் ஃபைலிங்கே வந்து வெக்கேஷன் கோர்ட்ல எவ்வளோ ஆச்சு, அவர் இருக்கும்போது மட்டும் ஏன் அவ்வளோ ஆச்சு, ஏன் மற்றதுல ஆகலை, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எல்லாரையும் எடுத்து பார்க்க சொல்லுவாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, பப்ளிக் டேட்டா அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்ற வெப்சைட்ல போய் பார்த்தா பார்க்க முடியும், இல்லை RTIல கேட்கறவங்க கேட்டாலும் அதை பார்க்க முடியும். ஸோ அப்படின்ற போது இதுதான் அவைலபிளா இருக்கிற டேட்டா. ஸோ அப்போ இது ரெண்டையும் பார்க்கும் போதே நியூட்ராலிட்டி இருக்குன்னு நமக்கு தெரியுது, நமக்கு வந்து நம்பர்ஸ்லயும் அவர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு தெரியுது. எனக்கு ஒரு கடைநிலை மனிதனாக இருந்தாலும் சரி, இல்ல வழக்காடும் வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, எனக்கு தேவை ஒருத்தர் அந்த ஸ்பீடி டிஸ்போசல் ஆஃப் மேட்டர் இருக்கும் அப்படின்றது, நியூட்ரலா இருப்பாங்க அப்படின்றது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதை தாண்டி நான் வேற எதையும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் 20 வருஷமாக அவரை பார்த்திருக்கலாம், 10 வருடங்களாக நீதிமன்றத்தில் பார்த்திருக்கலாம். அது இதுன்னு ஜஸ்டிஸ் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் எந்த ஒரு நீதிபதியாக இருந்தாலும் எங்களோட பார்வை இது மட்டும்தான் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. Dispensation of justice, disposal of matter, neutrality. இதை தவிர வேற பார்வையே தேவையில்லை. அவர்களுக்கு நாலேஜ் இருக்கா, நாலேஜ் இல்லையா, எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு, எந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, எந்த சப்ஜெக்ட்ல நாலேஜ் இருக்கு, நாலேஜ் இல்லை அப்படின்றதெல்லாம் தேவையே கிடையாது. வழக்கறிஞர்களால எங்களோட டியூட்டி, நாங்க கோர்ட்டை அசிஸ்ட் பண்றதுதான் எங்களோட ஜாப். நாங்க அந்த ஜாபை சரியா பண்ணோம்னா அவங்களால அதை டிஸ்பென்ஸ் பண்ண முடியும். அதை டிஸ்பென்ஸ் பண்ண முடியாது அப்படின்ற காரணங்கள் வழக்கறிஞர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால், இல்ல வழக்கே சரியா இல்லை அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிலர் வந்து அவர்களோட வழக்கு சரியில்லாம இருக்கலாம், இல்ல அவர்களோட எபிலிட்டி டு ப்ராசஸ் சரியாக இல்லாம இருக்கலாம். அதனால அவர்கள் வந்து, அதான் நான் சொன்னேன், காழ்ப்புணர்ச்சி தான் இதற்கு பிரச்சனை அப்படின்னு பார்க்கிறேன்.
ஓகே சார், உங்க ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய பார்வையை தெளிவாக சொல்லிட்டீங்க. நன்றி சார்.